கண்ணே,
என்னங்க?
இந்த கிடைக்காம போறது கிடைக்கலையே கிடைக்கலையேன்னு வேதனை வரும்.
ஆ
அந்த கிடைச்ச பிறகு அதுங்கிட்ட போறதுக்கு ரொம்ப தட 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 தட
சூடாகுதானே கையை ஏத்தும் போது அப்படியே அனல் பறக்கிற மாதிரி கை ஏத்துறியே,
ஏடா கையில ஒதுத்துறா.
கை வந்துதா?
ஆமாண்டா.
எங்க நம்ம பண்ணாதானே தைரியமா வை.
டேய் யாரா டேய்
சி சி உன் பண்ணாதான் தைரியமா வைங்க.
வாங்க எட்டுன்னா ஏழுன்னா கிட்ட வந்து கிக்குன்றாங்க.
அது இல்லைங்க, உங்க பண்ணாதானே தைரியமா வைங்க.
டேய், இந்த மனைவி பிள்ளைகள் மட்டும் உரிமையில் சொல்ல கத்துக்கோ.
ஆ ஆ சரி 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 சரிங்க, உங்க பண்ணாதானே தைரியமா வைங்க.
நீங்கள் இருந்து அதை விட்டு என்ன நமதுன்னு சொல்லாத. ஆமா
ஆ
கண்ணி ஏமா கல்தாரியா?
ஆஹா ஆ ஏமா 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 தேவாருமா ஏமா தேவாரு ஓ
ஏய் என்னடா அது உதட்டு கூட சிரிக்க மாட்டேங்கிறாங்க. டேய் டேய் யாரா டேய், ஒரு ராஜா விட்டு புள்ளி இப்படியா ஏமா எங்கேயும் கேட்கக்கூடாது
பின்ன உனக்கு கூப்பிடவும் தெரியல, அது ஏந்துக்கும் இல்லையா? பின்ன நைஸ் பண்ணி கூப்பிட்டா தானே ஏந்துக்குவாங்க.
அப்படி இல்லை.
ஆ
இப்ப சொல்றேன் பாரு, எழுந்துக்கிறா பாரு.
ஆ ஆ ஆ ஏய்புங்க கண்ணே.
கண்ணே, மணமாலை சூட்டினேன் மடமாதே, கண்ணே மணமாலை சூட்டினேன் மடமாதே, மனமுருக மனமுருக மஞ்சத்தின் மீது நித்திரையும் நீ செய்யாது. நான் கதியில் உனதிதழ் கண்டு நான் வந்தேன் தினம் ஏவிய சேவை தந்தேன். கண்ணே, இந்த கர்மம் இது வேற நீட் போட்டு மக்கு எழுந்தா என்ன பண்ணுன்னு தெரியல ராஜா.
ஏங்க என்னங்க இவ்வளோ பால் மாதிரியா தோற்றுதுங்க? ஐயா ஐயா ஐயா
நித்திரை செய்து கொண்டிருக்கிறாயே கண்ணே என்று உரைத்தேன்.
கண்ணே, மணமாலை சுட்டிய மணமாலை.
ஒருவேளை மணமாலை சூட்டியே நம்முடைய நாடகர் வருவாரா, அல்லது நம்முடைய மாமன்மார்கள் வருவார்களா, நம் மாமிகள் வருவாரா, இந்த தங்க சிறையிலிருந்து நம்மை காப்பாற்றுவாரா என்று கண்ணே சஞ்சாலம் ஏனோ பெண் பாதே.
ஆ ஆ நாயகர் வருவாரா? மாமன்மார் வருவாரா? வருவாரா? காப்பாற்றுவாரா என்று
கண்ணே சஞ்சாலம் ஏனோ பெண் சரசமுடல சரசமுடல் கண்ணே பெண் பாதே. தனவாகுரு தேசமனை தேடி வந்தேன் தினம் ஏவிய சேவைதான் நாய் வந்து
ம் என்னங்க எழுந்துக்கலையே?
இவ்வளவு நேரம் எழுப்புறேன்.
என்ன என்னாச்சு என்னாச்சு?
இந்த சிறைகளை பார்த்தா பயமாகுதா?
சிறையை பார்த்தா பயமாகுதா?
எப்படிதான் நான் வந்தேனே தெரியல.
எப்படி வந்தனே தெரியலா?
தங்க தங்க தெரியாது,
நாமளே புறவியில வந்தோமே, புறவியில தங்க சிலையை பார்த்தோன்னே மலைய
கண்ணே, யாரும் காப்பாற்ற வரமாட்டார்கள் என்று சோக நிலையில் இருக்கிறாயா?
சோகத்திலே பார்த்துக்கிறியாமா?
தஞ்சம் என்றாலும் மண் மீது வந்திருக்கிறேன் உன் நாயகன்.
ஆமா, உங்க வீட்டுக்காரர் வந்துக்கிறாருமா?
நல்ல கங்கர் போடு. என்ன
ஆ, வீட்டுக்காரர் வந்துக்கிறாருமா?
எதில் பார் படுக்கிற வேஷம் இதுக்கு ஒரு தூக்கம் போட்டு பாரு.
ஆ ஆ, நீங்க ஒன்றரை மணி நேரமா வர்ணிச்சுட்டே இருக்கிறீங்க, அந்த மாதிரி இஷ்டத்துக்கு போடுக்குது.
சாரா,
ஆ,
இப்ப எனக்கு எதுவும் பயம் இல்லை.
பயம் இல்லை.
உடம்பு தான் கொஞ்சம் தட்டடணும்.
அந்த வெங்காயம் தாங்க பயம்.
டேய், உடம்பு
ஆ, பின்ன உடம்பு வந்துட்டு தான் பயம்.
உடம்பு ஒதுக்கணும், அதான் பயமா.
பயப்படாதீங்க.
ஆ சரி.
ஆ, நடா திரும்ப போ.
சிறைதலைக்காரையந்த சிறைதலைக்காரையந்த
என்னப்பா?
என் சிந்தையும் கலங்குதையோ. நிறைதுயருடனே எங்கே இவள் நித்திரை செய்யுமாதி. நிறைதுயருடனே இங்கே நித்திரை செய்யுமா. எனக்கு குறை என்ன நேருமோதான், எனக்கு குறை என்ன நேருமோதான். குமரையும் தனியே இங்கே இறையவனை எழுப்புகின்றேன். இவ்விடம் அருள் செய்வாயே செய்வாயே.
ஓய்,
மாணவள் எல்லாம் அந்த கண்ணன் செயலாகட்டும், என் மீனாட்சி அம்மன் சொக்கநாதனுடைய துணையாகட்டும், என் அருமை தாயின் பரமாகட்டும், என் தந்தைமார்கள் அருகில் சூழ்ந்திருக்கட்டும்.
செயலாகட்டும், துணையாகட்டும், பலமாகட்டும், சூழ்ந்திருக்கட்டும்.
என்ன நடக்கிறதோ எழுப்புகிறேன்.
ஆமா, எது இருந்தாலும் பாத்துக்கலாங்க.
கண்ணே கலந்தாரி,
என்ன எழுப்பினவர் யார்? அர்த்தராத்திரி வேலை என்னை எழுப்பினவர் யார்? என்னை எழுப்பினவர் யாரா?
நாங்க பக்கத்தெரு போட்டதுக்குள்ள
ஏடா நான் சொன்னது எங்க அம்மா கிட்ட.
ஓ ஏப்பந்தியா
என்ன என்ன சொல்றா?
ஏப்பந்தியா ஏப்பந்தியா எனக்கு அப்படித்தான் கேட்டது. என்னை ஏப்பந்தியா ஏப்
நான் இங்க தடதடன்னு ஓடி நான் போய் பார்க்கறேன் இன்னொரு முறை.
நான் பொறுமையா பக்கமா போங்க. ஓய்வா எழுப்பு தெரியல உனக்கு.
அக்கா அவ வந்தாலும் கொஞ்சம் பூச்சிக்கா அவள.
நான் உன் பொண்டாட்டியாட போது நீ நான் பக்கத்து ஒரு கூட்டிருக்கியா?
கண்ணே கலந்தாரி,
என்ன எழுப்பினவர் யார்? அர்த்தராத்திரி வேலை என்னை எழுப்பினவர் யார்? என்னை எழுப்பின
நாயிலமா நாயிலமா நாயிலமா
யாரு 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 யாரு?
நாயிலமா நாயிலமா
ஐயோ ஐயோ,
கேமரா அந்த பக்கம் திருப்பாண்டா.
யார் யார் எழுப்பினவர் யார்? என்ன எழுப்பினவர் யார்?
ஓ இதா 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 ஏப்பந்தியா
யாரு யாருன்னு தெரியல. எழுப்பினது யாரு?
யார் ஏப்பந்தியா? நான் ஏப்பலையா?
யாரு? யாரு? யாரு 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 எழுப்பினது யாரு?
ஆனா நீ மாட்டிக்க. நான் ஏப்பல, நான் ஏப்பல, நான் ஏப்பல.
ஏய் காவல்
இதோ ஏமா இரு இரு, இதோ இதோ இதோ.
யாரு? ஐயோ,
போடா.
ஏமா எனக்கு தெரிஞ்சு போச்சு. இதோ வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை இப்போதான் ஏந்தாரு. இவரா தான் இருக்கும், இவரா தான் இருக்கும்.
யாரு
கண்ணே
அதுக்குள்ள போய் பார்த்துச்சு மறுபடியும்.
அடி நாதான்.
யாரு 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 யாரு?
ஆமா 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 ஆமா, நான் இல்ல.
யாரு?
ஐயோ
புரியா புரியா? யாரு யாருக்கு யாரு யாரு யாருக்கு யாரு
என்னம்மா என்னம்மா அது என்னம்மா அது?
யாரு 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 தெரியாது.
ஆனா என்ன போராட்டமா போச்சு. வேற எப்ப யாரா என்ன ஏப்பந்தி ஏப்பந்தின்னு கேட்டு கிடக்குது.
அன்னை நாடி உன்னை இங்கு தேடி வந்தேன் அடி.
யாரு?
அடி நாடி உன்னை இங்கு தேடி வந்தேன் அடி. நாடிலம் போற்றிடும் சுந்தாரி யாரடி?
ஐயோ விடாத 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 புடி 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 புடி. ஐயோ ஐயோ அம்மா பொண்ணு வந்துமா.
ஐயோ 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 யாரு தெரியல. என்ன என்ன வந்து பிடிக்கிற? என்ன வந்து பிடிக்கிற?
ஐயோ ஐயோ என்ன என்ன ஏமா என்ன அது நம்ம அவுத்துச்சு.
என்ன வந்து பிடிக்கிற? ஐயோ ஐயோ ஐயோ
ஏமா இரு இரு என்ன தைரியம் இருக்கும்?
யாருன்னு தெரியல. வாய் காவல் காவல். ஐயோ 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 வா வா வா.
ஆ ஏடா டே மணிகண்டா டே பலூன்டா வாயா. ஏமா எவ்வளவு தைரியம் இருக்குமா?
காவல் தான் இந்த. ஆமா
இவ்வளவு நாள் ஊம்பாயத்துல நான் காவலுக்கிறேன்.
ஆமா.
நான் எதுக்கு நான் புடிச்சிருப்பேனா? ஏய்
எல்லாம் உன்னை காவல் வச்சுனே இல்லையா? காவல் வச்சுனே இல்லையா?
இருமா இருமா அம்மா ஒரே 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 நிமிஷம் இருமா.
டேய் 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 டேய்
ஏய் இருமா அம்மா கை கொடுமா கை கொடுமா. அந்த ஆயா சொல்லுது இந்த பாய் எத்தனை பேர் எவ்வளவு அடி அடிச்சிருப்பான். இப்பதான்டா இவன் வந்து வெளியே வந்து உதவாங்க.
இல்லடா, நான் அப்படி போய் வர காட்டியும் இல்ல, நான் பீ பண்ணிட்டு வர காட்டியும்.
ஆ ஆய்க்கு போனீங்க.
ஐயோ ஐயோ யாரோ விடாத விடாதுன்றாங்க. யார் சொல்றேன்?
ஏ இந்த இந்த பையன்கள் எல்லாருமே அவனை போட விடாத செஞ்சுக்கிறாங்க.
ஏங்க நான் உன் பொண்டாட்டி ஐப்பினியா இல்லையா? யார் பொண்டாட்டி ஐப்பியா? மூர்த்தி மாரியா? ஐயோ ஐயோ என் தலையாயிட்டு.
மூர்த்தி மேரியா அவர் நான் போய் வேற எங்கன்னா ஏற்கிறாரு. நான் ஊர்ல சண்டை வர வச்சிருப்ப போறப்ப.
இல்லடா, ஆள் அட்ரஸ் பாய் ஆறு குளறது பாது.
ஆ
அதுல என் தம்மா தம்மா அடிக்குது. ஏன் பணம் வரையா ஏன் பணம் யாரும் தெரியும்.
டேய், விலகு. நான் சண்டைக்காரங்க சாட்சிக்காரங்க அல்ல வேறு மாதிரி இல்லை.
ஆ
நான் சண்டைக்காரி காலையிலே வீந்துடுறேன்.
இந்த பாரு,
பொண்டாட்டி கால்
அதுவும் பொண்டாட்டியா?
நீ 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 இதை பார்க்கறத பார்த்தா இது பொண்டாட்டி இருக்காங்க.
ஐயோ ஐயோ யாரு தெரியல.
டேய்
எப்போ தெரியல. என்ன பிடிக்கிற? என்ன பிடிக்கிற? என்ன பிடிக்கிற? என்ன வந்து பிடிக்கிற? என்ன வந்து பிடிக்கிற? என்ன வந்து என்ன வந்து பிடிக்கிற? என்ன வந்து பிடிக்கிற?
அங்கதாம்மா சத்தமே வருது, இங்க வரமா.
அஞ்சடி போட்டா பையனா. டேய் ஏமா ஏய் நான் தானே
என்ன வந்து பிடிக்கிற? என்ன வந்து பிடிக்கிற? என்ன
அம்மா இந்த பேருமா, நான் தாம்மா.
டேய்
நம்மா
அடி பூவையா உந்தன் சோகாதே,
யாருக்கு? ஐயோ ஐயோ ஐயோ.
அடி பூவையா உந்தன் சோகாதே,
என்னைக்கு
அவை தந்தேன் நான் முன்னமே. இந்த நாடிலும் போற்றிடும் சுந்தரியாலே.
போச்சு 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 கசகு போச்சு. அது ஒட்டுங்க. டேய் அட பாவி, அட பாவி.
ஆயா பாரு டேய். ஐயோ நசிங்கி போச்சு நசிங்கி போச்சு நிக்கிறான்.
டேய் திமிங்கலங்கால போய் ஒரு கண்ண மனுஷன் என்ன பண்ணும்?
ஆ என்ன ஒண்ணா?
திமிங்கல மாரி அது புடிக்குது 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 புடிக்குது.
ஆ
பாத்து பாத்து நிக்கிறேன், பாத்து பாத்து நிக்கிறியா?
வெளியே வெளியே சரி.
பாத்து நிக்கிறியா? பாத்து நிக்கிறியா? பாத்து நிக்கிறியா? பாத்து பாத்து நிக்கிறீங்களா பாய்யா?
ஆ போயிடா.
யாரு இல்லையா? அவர் முன்னாடி அவர் எழுப்பினாரு. நானா பாவம் பண்ணா நானா எழுப்பிட்டோம். முன்னோடி எழுப்பினோம். உங்களுக்கு கோவம் பண்ணலாம்.
டேய் ஊர்ல போயிட்டு
ஆ ஏய் ஏய் இரு. ஃபர்ஸ்ட் அப்படிதான் இருக்கும். போக போக தான்.
நான் இதுக்கெல்லாம் பயப்படலையா?
ஃபர்ஸ்ட் செருப்பு வாங்குறோமே, ஃபர்ஸ்ட் போட்டு டைட்டா இருக்கும். பாரு மகாராஜா, நீ பாரு அந்த ஊர்ல.
அடி மாய போராடி
ஐயோ ஐயோ ஐயோ.
எத்து தட்டுறா எத்து தட்டுறா.
அடி செந்திரு மாதார சுந்தரியாலே.
ஆ போச்சு. ஆ
ஐயோ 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 ஐயோ.
பாத்தியா? டேய் எவ்வளவு பக்குவமா இருக்கிறாரு பாத்தியா பாட்டி மேல.
ஏய்
பொண்டாட்டி ஒட்டணும் தெரியும் அவனுக்கு.
ஏண்டா டேய்
தாங்காத மாடு இது. டேய்,
யாருன்னு தெரியல, யாருன்னு தெரியல.
ஏண்டா இது சேங்கன்னா மூட்டு பேத்து போயிது. இடாரு சப்பையா என்ன பண்ணுவோம்? பக்குவமா ஆக்கி ஏத்தணும்.
ஏண்டா இவ்வளவு வருஷமா பார்க்கல பார்க்கல பார்க்கலன்னாரு. இந்த காஞ்சி மாடு கம்ம வரல எதுக்கு அப்புறம்
ஏய், அவர் வந்து கோபத்துல என்ன வந்துக்கிறாரு? ஃபர்ஸ்ட் பார்க்கணும்.
அட பாவி, யாருன்னு தெரியல. ஆள் இல்ல சமயம் இந்த காவல்ல இருக்கிறீங்க. பொய் அடிக்கிறீங்களா?
ஆமா
பொய் அடிக்கிறீங்களா? பொய் அடிக்கிறீங்களா?
ஓ
பொய் அடிக்கிறீங்களா? பொய் அடிக்கிறீங்களா? பொய் பொய் பொய்ய உடனே எங்க காவல்ல இருந்தாரு?
அம்மா அம்மா அம்மா
எங்க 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 அவனை கூப்பிடு, எங்க கூப்பிடு, எங்க எங்க
ஏய் அடிடா வாடா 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 வெளியே
நம்ம
ஐயோ, யாருன்னு தெரியல, யாருன்னு தெரியல.
அம்மா நான் இல்ல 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 நான்
கட்டு கட்டுற மாதிரி கட்டுற நீ இல்ல, நீ இல்ல, நீ இல்லன்னு தெரியலையா?
ஏண்டா காவல்,
இல்ல.
சத்தியமா டேய் கோபி,
நான் எப்படி வந்தேன்னு சொன்னாங்கல்ல, மாழப்புறவை மீது அமர்ந்து மின்மிதியாக மிதித்தால் மேலோங்கும், விண்மிதியாக மிதித்தால் கீழே இறங்கும்.
ஆ மாயப்பிரிவு மீது அமர்ந்து மேலும் கீழே
நான் எந்த இடத்தில் இறங்க வேண்டும் என்பது சரியாகத்தான் இறங்க இருக்கிறேன்.
இறங்குறீங்க.
ஏய் நான் தான் ஏய் நீதான் என் பொண்டாட்டி.
நானும் நீ யாரு? நீங்க யாரு? யாரு?
ஏய் எங்க அம்மா, ஏய் எங்க அம்மா, எங்க எங்க அம்மா சொன்னாங்க.
யாரு முன்னாடி? போ, அங்க போ, வெளி போ, வெளி போ, வெளி போ, வெளி போங்க.
ஏய் எங்க அம்மா சொன்னாங்கம்மா.
ஏமா உங்க அம்மா சொன்னாங்கம்மா.
ஏய் எங்க எங்க அம்மாம்மா.
யாரு உங்க சொன்ன? போங்க வெளியே
ஏய் எங்க அம்மா.
போ.
ஏய் எங்க அம்மா.
யாரு உங்க அம்மா?
ஏய் இதோ பாரு, கொஞ்சம் வா.
ஐயோ ஐயோ ஐயோ, யாரு? எல்லாம் இவங்க தான்.
ஓ, பக்குவமா பேசு.
அதான பக்கமா பேசும்பா.
எங்க அந்த ராமஜபுரத்துல கோட்டை ஓட்டு எதுவுமே கோட்டை ஓட்டு எல்லாத்தையும்.
போங்க போங்க போங்க. யாருன்னு தெரியல. ஐயோ ஐயோ ஐயோ, இங்க வந்து
எத்தனையோ ஊர்ல கம்யூனிட்டி பண்றேன் ஒரு வீடு நான் போகணும். எங்கெல்லாம் நீ
ஐயோ ஐயோ ஐயோ,
அதான்டா வீதி.
டேய்
மாதவா யாருன்னு கேளு.
அந்த வீட்டு வச்சா நம்ம வீட்டுல ஏற்றிக்கிறாங்க.
ஆ, என் முன்னாடி தேடியா போயா?
இல்லடா போய் அங்க படுத்துருக்கிறாங்க.
என் முன்னாடி தான் கொஞ்சம் புரியுமே.
டேய் போடா டேய்
என் முன்னாடி எப்ப காட்டுனா போதும் பாப்ப நீ.
டேய் கர்மா சனியா எங்கடா போயிடுச்சே?
தப்பா நினைக்காதீங்க.
அந்த போச்சு எங்கடா பாம்பு குடி சாகக்கூடாது இல்லையா? போடா
நான் உண்மையாக தான் வந்துக்கிறேன். நான் கணக்கு பண்ணி விடவா?
நீ போடா டேய்
நான் பொட்டியாரே அந்த ஊர்ல கணக்கு பண்ணி விடவா?
டேய் போடா.
மாதவா யாரு? யாரு அவர்? யாரு?
மோ, உங்க வீட்டுக்காரன்
வீட்டுக்காரு இல்ல வாடகைக்காரு.
அன்பே நீதான் என் அன்பு,
யாரு? அங்கே நில்லு, அங்கே நில்லு, அங்கே நில்லு.
நான் தான் உன் கணவன்.
எப்படி?
ஆஹா கண்மணி சொல்லை கேளாய், கண்மணி சொல்லை கேளாய், காசி தன்னில் என் மொழி கழலும் வேணாலாய் கழலும் வேணாலாய்.
யாரு?
ஏமா
யாரு நீங்க? கால் மேல கால் பண்ணி வந்து உட்காருங்க.
அந்த இந்த ஊரு வார்டு நம்பரு
தெரியலையே.
வார்டு
தெரியல. கால் கால் வாங்கிக்கிறாரு.
வார்டு நம்பரா?
நாங்க ஒரு பொண்டாடி பார்த்தோமா வந்து வேலை முடிச்சுமான்னு தெரியாத
டேய் அறிவத்தோனே
எல்லாம் எல்லாம் ஒன்னா தானே வந்து பாவி. எல்லாம் ஒன்னா தான் ஒன்னா நீ என்ன காவல் வந்து இந்த காவல் வந்து இந்த மாதிரி
ஆமா என்ன சார்
ஏண்டா இவ்வளவு நேரம் யாருன்னா யாருன்னா அடிச்சாங்கன்னா ஐயோ அடிக்காது அடிக்காதுன்னு இருந்தாங்கடா. உன்னை அடிக்கும் போது மட்டும் அடிக்கும் என்ன அடி போடு.
மொத்தம் என் டிக்கெட்டு நான் உதவான சிரிச்சு கிடப்பாங்க. நான் அடிச்சா அழிவாங்க, நான் அடிச்சா சரி அடி வாங்கினா சிரிச்சு கிடப்பாங்க.
கண்ணே, நீதான் என் மனைவியா,
நல்ல மனுஷனா உனக்கு.
நீயா யார் சொன்னது?
நான் தான் உன் கணவனா? நம்ம புலேந்திரன்.
யாரு
நான் பிறந்த வரலாற்றை கண்மணி சொல்லை கேளாய்.
யாரு?
காசிதனி என் மொழி கழறும் என்னாலாய், கழறும் என்னாலாய். கண்மணி சொல்லை கேளாய்.
யாரு?
கண்மணி அல்லிமா
ஆமா, எங்க அத்தை.
எங்க அம்மாங்க, எங்க அம்மா.
அது எங்க அத்தை, அது எங்க அத்தை.
பெண்மணி அல்லிமாரி அவர் பிராணபதியோடு உன் இதயசாலி.
ஆமா. ஓ,
பெண்மணி அல்லிமா
அவர் எங்க மாமா.
என்னுடைய தாய் மதுரை நகராலும் அல் எங்க அம்மா
ஆமா, அவங்க எங்க அத்தை, எங்க அத்தை. ஆ, எங்க மாமியாரு.
எங்க அம்மா
யாரு இது பெத்து போட்டது? உங்க அம்மா தான்.
அவர் எங்க மாமியாரு.
உங்க மா மாமியார் அதா?
ஆமா.
பெண்மணி அல்லிமாதி அவருடைய பிராணபதியாக வழங்கக்கூடிய வில் வீரன் என சொல்லும் பாண்டவர் நடுவோர் என்னருமை தந்தை அர்ஜுன பெருமான்.
ஏய் ஆமா, அவர் எங்க மாமனாரு.
எங்க அப்பா தான்.
என்னுடைய மாமனார், என்னுடைய மாமனார்.
எங்க அப்பா நீ
இப்பதான் கொஞ்சம் அடி லைன் வந்துக்குது. கொஞ்சம் கொஞ்சம் பக்கம் கிட்ட வந்தாச்சு.
எவ்வளவு கஷ்டப்படுறாங்க பார். நட்டிடோ சுகம் தண்ணிலே அவர் நட்டிடும் சுகம் தண்ணிலே நான் நல்ல மூட்டன் உதித்திட்டேன் அவனிலே அவனிலே.
யாரு?
நட்டிடும் சுகம் தண்ணிலே நல்ல மூட்டன் நட்டிடும் சுகம் தண்ணிலே நான் நல்ல மூட்டன் உதித்திட்டேன் அவனிலே அவனிலே.
என்னருமை தாய் தந்தையர் அர்ஜுன வருவாருக்கும் அல்லிராணி சுகபாகத்திலே பெருமையோடு உதித்தவன் நான் தான் புலியேந்திரன்.
ஆமா சரி. ஆமா ஆமா. அவர் என்னுடைய கணவர்.
புலியேந்திரன் நீதான் என் மனைவி.
அவர் தான் என்னுடைய கணவர். யாரு?
நீ?
நீங்களா என்னுடைய கணவர்?
ஆமா.
நான் எப்படி நம்புவது?
உனக்கு எனக்கு எப்படி கல்யாணம் ஆச்சுன்ற?
ஆ, அது சொல்லுங்க.
கண்ணியமாய் சுபமும் அங்கே கண்ணியமாய் சுபமும் கருது மூடி திட்டார் வெகு வைபவமும் வெகு வைபவமும் கண்ணியமாய் சுபமும்.
ஆமா
கண்ணி வயதிலே நீயும் கருத்தறியாத நேரம், நானும் கருத்தறியாத நேரம், இருவருக்கும் சின்னஞ்சிற பிராயத்திலே திருமணத்தை முடித்தார்கள்.
ஆமா ஆமா, உண்மைதான், அது உண்மைதான். ஆமா. ஓ,
நீயும் உன் பாட்டி நிலத்தில் அஸ்தினாபுரத்தில் இருந்து கொண்டிருக்கிறாய், நானோ மதுரை மாநகரில் என் அன்னையோடு இருக்கிறேன்.
இங்கே இருக்கிறேன். ஆஹா.
என் அன்னையின் சொற்பானத்தில்
யார் வருது? யாரு? நீங்க சொல்லுங்க, நீங்க யாருன்னு சொல்லுங்க.
கூட வர்றதுக்கு தயக்கமா?
ஆமா.
கண்ணே, நான்
யாராவது இந்த கதையை சொல்லி நீங்க எங்க போய் சொல்லலாம் இல்லையா?
நான் இங்க வந்தேன்.
ஆமா.
நான் வந்த காரணம் என் அன்னையில் சொற்பானத்தில் அன்னை மீனாட்சி அம்மன் வந்து பூகல வந்து பூகல உன்னிடமாய் மகனும் அங்கே உன்னிடமாய் மகனும் இங்கே உதித்திடுவான் என்று அம்மன் புகழ அம்மன் புகழ உன்னிடமாய் மகன்.
எப்படி? யார் சொன்னது?
இன்று என் அருமை தாய் அதிகாலை கனவிலே அன்னை மீனாட்சி அம்மன் கனவிலே வந்து இன்று உற்றதோர் பௌர்ணமி அன்று உன்னுடைய மருது கலந்தாரி உன் அருமை மைந்தன் புலியேந்திரன் கூடி சுகித்தார்.
அதிகாலை கனவிலே. ஆமாம். சரி. ஓஹோ.
உன்னிதமான ஒரு மகன், உலகம் தலைக்கு ஓர் பிள்ளை, உலகமெல்லாம் ஓர் பிள்ளை பிறப்பான் என்று சொல்ல அவர் வழி நான் கேட்க மாட புறவன் மீது அமர்ந்து வர அடியேன் உன்னை காண
ஆமாம் ஆமா. சரி. ஆ. ஆமா. ஆமா. ஆ.
நான் இவ்விடத்தில் வந்தேன்.
இதெல்லாம் நடந்தது உண்மைதான்.
ஆ,
இப்ப சொன்னது நடந்ததா இல்லைன்னு எனக்கு தெரியாது.
இந்த பொண்ணு ரொம்ப பிடிப்புக்காரியா இருப்பா பொண்ணுதா?
ஆமா.
டேய்
எனக்கும் என்னுடைய கணவருக்கு திருமணம் செய்ய சமயத்திலே அவர் கரத்திலே ஒரு கணையாய், என்னுடைய கரத்திலே ஒரு கணையாய், நாங்கள் கணையாயை மாற்றி திருமணம் செய்தோம்.
ஏ அந்த கனியாயின் சமாச்சாரத்தை விடு.
ஆமா.
அதனால் இன்னும் தடையதடி
ஆ. இருக்குது. அதுதான்
இன்னும் தடையழகி எதிழையே இன்னும் பெற தடையழகி இன்னமும் தடையழகி.
அதை காமிச்சாலே
கண்ணே, நான் இவ்வளவு உண்மை சொல்லி கூட உனக்கு நம்பிக்கை இல்லை.
ஐயா இல்லை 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 இல்லை, அந்த கணையாய் காமித்தால் தான் நீங்கள் என்னுடைய கணவர் நான் ஒத்துக்கொள்வேன்.
ஐயோ ஐயோ. ஏமா அப்ப என்ன நம்ப முடியாது?
இல்லை, எந்த ஆம்பளையும் நான் இப்ப நம்புறது கிடையாது.
இல்லையா? பொட்டிக்காரன் அப்படிதான்.
எந்த ஆம்பளையுமே நம்புறது இல்லையா?
ஆமா
என் தலையெழுத்து சிறையில் இருக்கும்போது எந்த ஆம்பளையும் நம்புறதில்லைன்ற.
இல்லைங்க, வந்துக்கிற ஆளு யார் ஏமாத்திட்டு என்ன பண்ணிவிட்டா என்ன பண்ண முடியும்?
இவன் எப்பவுமே ஐயோ நான் எதை சொல்றேன்னு தெரியல.
இல்லைங்க, நீ வீட்டுக்காரர் வீட்டுக்காரர் நம்ம நம்ப மாட்டுறாங்க.
இந்த பையா வெட்டி வாடான்னா இவன் கட்டி வருவான்.
ஆமா ஆமா, யார் தவறு செய்தாலும், பெண் தவறு செய்தாலும் ஆடவர் தவறு செய்தாலும் ஆபத்து பெண்ணுக்கு தாங்க.
அப்பேற்பட்ட பயலவன். கண்ணே, ஏ நான் தான் உன் கணவன்.
இருக்கட்டுங்க, நீங்க ஆயிரம் சொன்னாலும் நான் நம்ப போறது கிடையாது.
ஏய் நான் தான் உன் கணவன்.
ஏய், இவன் தான் நீ வீட்டுக்காரன்ற அப்படின்னு ஒரு அதட்டு, ஒரு அதட்டுங்க, ஒரு பொண்டாட்டி அதை தெரியாது பாரு.
யார?
டேபியா ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்துக்கிறடா, அதட்டு கூடாதுடா.
எப்படி நல்லா
வெக்கம் வந்து அழகா வெக்கம் வந்து.
கண்ணே, டேய் அம்மா கொடுத்து அனுப்பிச்சாங்களே கணையாழி, எனக்கு
ஆ
ஆ, ஞாபகம் வந்துச்சா உனக்குப்பா?
இது ஞாபகம் இல்லை. ஆமா, அடி அந்த கணையாழியை
ஆ காட்டு.
ஏதோ
பாராய் ஐயலேயும் கரத்தில் தீரா.
நாதா
கண்ணே எந்த கணையாழியை பாராய் ஐயலே உன் கரத்தில் தீராய் வந்த கண்ணே, உனக்கும் எனக்கும் திருமணம் நடந்த போது இந்த கணையாழி தானே.
அங்கே நில்லுங்க. நாதா. ஆமா ஆ ஆமா, எந்த கணையாழிதான் நாதா, இதை இன்பமாய் கண்டு கொண்டு போதாய். இல்ல இல்ல நாதா, எந்த கணையாழிதான் நாதா, அதை நாதா, இது என்னுடைய கணையாழிதான். உங்கள் கரத்திலே இருப்பது என்னுடைய கணையாழி, என் கரத்திலே இருப்பது உங்களுடைய
ஆமா உங்களுடைய பார்த்தாரு ஊசி எப்போ நோய் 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 பார்த்தாரு. ஊசி இப்ப இடம் குதிச்சா நூல் நோயுது. அப்புறம் தான்
இதுக்கப்புறம் உனக்கு வேலை கிடையாது, நீ போ உள்ள.
அம்மா நான் கூட கிடக்குறேம்மா, என்னால பாத்துக்கிறேன்.
வேண்டாம் வேண்டாம், இந்தாங்க என்னுடைய கணையை நீங்கள் அணிந்து கொள்ளுங்கள் நாதா.
கண்ணே கலந்தாரி. ஆகட்டும் கண்ணே,
அது யாராவது யாரிலே எதோ சுது பாரு. ஒரு ஒரு கை யானை தும்மி மாரி மகாராஜா உண்டு.
அது ஒட்டிக்கு போகுதுங்க.
ஏமா ஆனா உங்க வீட்டுக்காரர் பார்த்தியா இல்லையா? செம ஒன்றரை டனுக்கு ஆளு.
ஆமா
எல்லாம் என் தாயின் வளர்ப்பு.
நாங்க
கண்ணே,
ஆமா
மகாராஜா ஒரு சின்ன விண்ணப்பம். எல்லாரும் வயசு ஆவ ஆவ உடம்பு இறங்கும்.
ஆமா,
ஆனா உனக்கு வயசு ஆவ ஆவ நல்லா பெருத்துனே போகுது. தண்ணி மாரி.
நாதா நாதா உடைய இப்ப தேவையில்லாத பேசுறீங்க. நீ போ உள்ள போ, நாங்க எங்க போ.
நான் அப்புறம் கணேச மண்ணில் கூட
இப்ப எதுவும் பேச தேவை, நீ கிளம்பு போ.
அடி வடமதுர சுந்தர மலமானே உன்னை பற்றி அழைக்கிறேன்.
நீ எதுவும்.
பாத்துக்கலாம்ப்பா.